ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட ஐந்து வீரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான ப்ரோ கபடியோட பிளேயர் ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்தந்த டீம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. இதில் நம்ம முக்கியமான ஒரு அஞ்சு பிளேயரை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபிஃப்த் பிளேஸில் இருக்க பிளேயரை பார்த்தோம்னா இவர் தான் பரத். யூபி யோதாஸ் பார்த்தீங்கன்னா இவரை ஒன்று புள்ளி முப்பது கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ்காண்டி பார்த்தீங்கன்னா விளையாண்டுருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐநூற்றி இருபது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ரைடிங் அண்ட் டேக்கிளும் சேர்த்து ரைட் பாயிண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆவரேஜ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவருக்கு அஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு தான் இருக்குது ஆவரேஜ். போன சீசன் விளாண்டதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டென் நாலு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. டேக்கலில் ஒரு ஆறு பாயிண்ட் வச்சிருக்காரு. சீசன் நைனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. யூபி ஏதாவது ஒரு பிக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூ தான். நம்பர் ஃபோரில் இருக்க பிளேயர் யாருன்னா எல்லாரும் எதிர்பார்த்த Pawan sherawat தான். இவரை பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் எஃப்இஎம் கார்டு மூலியமாக ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு ஏலத்தில் எடுத்துட்டாங்க. U mumba தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களை பை பண்ணாங்க. எஃப்இஎம் கார்டு யூஸ் பண்ணதுனால தெலுங்கு டைட்டன்ஸ் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவரை வாங்கிட்டாங்க. இவரோட total raid point and tackle பாயிண்ட்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. ரைடிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இவரோட ஒரு மேட்சுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா nine point sixty two points பார்த்தீங்கன்னா எடுப்பார். போன வருஷம் விளையாண்டதில் ஒரு பதிமூணு சூப்பர் டென் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு தன்னோட டீமுக்காண்டி. இவர் மட்டும் தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ரைடிங் பண்ணார். சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. Pawan sherawat அப்பப்போ பார்த்தீங்கன்னா டேக்கல் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணுவார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டேக்கல் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. தெலுங்கு டைட்டன்ஸ் Pawan ஷெராவத்தை பார்த்தீங்கன்னா எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா Pawan sherawat ரெண்டு கோடிக்கு மேலே போய் தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரை கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. நம்பர் த்ரீல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமான் சிங் தான். இவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் யூ மும்பாக்கு வேண்டி விளாண்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரைடிங் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். குஜராத் ஜெயின்ட் இந்த ஆக்ஷனில் இவரை ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு ஏலத்தில் எடுத்துட்டாங்க. இவர் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சீசன் விளாண்டுருக்காரு. இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைடிங்கில் மட்டும் நானூறு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. சூப்பர் டென் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒம்பது சூப்பர் டென் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. இவரோட ஆவரேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நைன் பாயிண்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வச்சிருக்காரு. டேக்கிள் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு போன வருஷம். குஜராத் ஜெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா நல்லா பிக் தான் பண்ணியிருக்காங்க குமார் சிங்கை. நம்பர் டூவில் இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரானியன் டிஃபெண்டரான முகமது ரெசா சானி சாதுரு தான் இருக்கார். இவரை ரெண்டு புள்ளி ஏழு கோடிக்கு பார்த்தீங்கன்னா Haryana Steelers இந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. புனேரி பல்டன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட்டெயினே பண்ணல. போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கப்படிச்சு கொடுத்துருந்தாரு புனேரி பல்டனுக்காக. நல்லா டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். போன வருஷமே மட்டும் பார்த்தீங்கன்னா டேக்கலில் தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருந்தாரு. இவரோட பிகேஎல் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரைடிங் அண்ட் டேக்கலிங் சேர்த்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு. டேக்கலில் மட்டும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இவரோட ஆவரேஜ் டேக்கல் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐஃபைல் லெவலில் இருக்குது. நாலு புள்ளி பன்னெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டேக்கலில் வச்சிருக்காரு. சக்ஸஸ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது வச்சிருக்காரு பர்சன்டேஜில்.
ஹைஃபை பார்த்தீங்கன்னா போன வருஷம் பதினோரு ஹைஃபை பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஹரியானா இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் இவரை தட்டி தூக்கிட்டாங்க. புனேரி பல்டன் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணது சரியாக தவறான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் ஒன்ல இருக்க பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sachin தான். Tamil thalaivas பார்த்தீங்கன்னா இவரை ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பட்னாக்காக விளையாண்டுருந்தாரு. Sachin பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைடிங்கில் மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. இவரோட ஆவரேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பாயிண்டாக வச்சிருக்காரு பெர் மேட்சுக்கு. சூப்பர் டென் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஏழு சூப்பர் டென் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காரு. போன சீசன் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பாயிண்ட் பதிமூணு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காரு. இவர் சீசன் ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா பிகேஎல் விளாண்டுட்டு இருக்காரு. அஜிங்கியா பவரை பார்த்தீங்கன்னா Tamil thalaivas ரிலீஸ் பண்ணதுனால Sachin ஐ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. அஜிங்கியா பவரை பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ் ஒன்று புள்ளி பத்து கோடி ஏலத்தில் எடுத்துட்டாங்க. Tamil thalaivas இவர் எடுத்தது பார்த்தீங்கன்னா ரைடிங்க்கு அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நரேந்திர மட்டும் பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டு இருந்தார். அஜிங்கியா பவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா விளாண்டு கொடுத்தாரு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நரேந்திருக்கு சப்போர்ட் அண்ட் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணி கொடுப்பாரு. டூ ஆர் டை ஸ்பெஷலிஸ்ட்டும் கூட Sachin. Tamil thalaivas இவ்வளோ அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எடுத்தது சரியா தவறான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.